என் அன்பு குழந்தையே, உன் தாய் இந்த வராகி நீ கேட்ட வரத்தோடு உன் வீட்டுக்கு நான் வந்திருக்கின்றேன். நீ கேட்ட வரம் என்ன, நான் உனக்கு என்ன கொடுக்க போகிறேன் என்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இன்று இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரம் உன் தாய் உன்னை தேடி வந்து உனக்கு அதனை சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் உண்மையாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ சரியாக தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாய் வராகி உனக்காக ஒரு வரத்தை கொண்டு வந்து உன் முன்னால் தருகிறேன் என்றால் அதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்பு. இந்த வராகி உடன் வருகின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ நம்பு. நான் இருக்கும் பொழுது எதை எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ முழுக்க முழுக்க என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. வராகி உடனிருந்து ஒன்றை எடுத்துச் சொல்லும் நேரம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விருப்பங்களும் நிச்சயமாக உனக்கென நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. வராகி உன்னோடு நின்று உன் வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் நான் என்னவென்றும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். எது நடந்தாலும் சரி, நான் உன்னோடு துணை இருக்கும் இந்த நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். உனக்கான வாய்ப்புகள் எல்லாமும் உன்னை தொடரும் என்பதை நீ நம்ப வேண்டும். வராகி அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எந்த வாக்குறுதியையும் கொடுத்து விடுவதில்லை. ஒரு பிள்ளைக்கு நான் வாக்குறுதி கொடுக்கிறேன் என்றால் அதிலிருந்து அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை நிச்சயமாக மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உடன் வரும் நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும். நீ ஆசைப்படுவது போல ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நல்மதிப்பை கொடுக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான சந்தர்ப்பத்தை உனக்கென உருவாக்கி தரும் என்பதை நீ மறந்து விடாதே.
எப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கிறது என்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் நீ யோசித்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடக்காமல் போயிருக்கலாம். சில விஷயங்கள் நடப்பது போல உனக்கு பாவனை காட்டிவிட்டு அது உன்னை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த விஷயங்கள் இங்கு பல இருக்கிறது என்பதை நான் அறிவேன். என் பிள்ளையே, எதுவெல்லாம் உன்னை தாண்டி சென்றதோ, எதுவெல்லாம் உன்னை அவமானப்படுத்தி சென்றதோ, அவை எல்லாமும் இதைவிட அதிகமான அவமானத்தை இந்த வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இதைவிட அதிகமான ஒரு சோதனையை அவர்கள் அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தினால் உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளினார்களோ அதே விஷயத்தினால் இன்று அவர்கள் சந்திக்கின்ற ஒரு அவமானத்தை ஒருபொழுதும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதை எல்லாமும் நீ உணர வேண்டிய காலம் இது. வராகி இருக்கும் பொழுது எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டிய காலம் இது. ஒரு உறவை உன் வாழ்க்கையை விட்டு நான் ஒதுக்கி வைக்கிறேன் என்றால் அது நிச்சயமாக முழுக்க முழுக்க என்னுடைய புரிதலினால் உனக்கு நடக்கின்ற விஷயம் என்பதை மறந்து விடாதே. ஏன் என்றால் மீண்டும் இந்த உறவு உன்னை தொடர்வது நல்லதல்ல, மீண்டும் இந்த உறவு உன்னை தொடர்ந்து வருவது நியாயம் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சில பிள்ளைகள் என்னிடம் கதறி அழும் பொழுதெல்லாம் என்ன சொல்வார்கள் தெரியுமா? வராகி, இந்த வாழ்க்கை நான் வேண்டாம் என்று ஒரு நொடி பொழுதிலும் நினைக்கவில்லை. ஆனால் என்னை சோதிக்கிறார்கள். எனக்கு பிடிக்காத விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து என் முன்னால் வந்து நின்று என்னை சோதிக்கிறார்கள். நான் எத்தனை முறை இதை எல்லாமும் ஜீரணித்து இதை கடந்து விடலாம் என்று நினைத்திருந்தாலும் மீண்டும் மீண்டும் இவர்கள் கொடுக்கின்ற இந்த கஷ்டங்களினால் என்னால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியவில்லை என்று சொல்லி கதறுகின்றார்கள். என் பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். என் பிள்ளையே, ஒன்றை நீ கவனமாக புரிந்து கொள். இந்த வாழ்க்கையானது உன்னை சுற்றி வந்து உனக்கு எத்தனை பெரிய விஷயங்களை கொடுத்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி நீ வாழ்கின்ற ஒரு வாழ்க்கைதான் வாழ்க்கை. ஏன் என்றால் அவ்வளவு சுலபமாக ஒருவரை காயப்படுத்தி விட இவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் கஷ்டம் இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஏனென்றால் இது போன்ற உறவுகளை தான் நீ முதலில் அடையாளம் கண்டுகொண்டு இந்த வாழ்க்கையில் இருந்து நீ அவர்களை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதை மறக்காதே. யாரிடத்திலும் எதையும் அவ்வளவு எளிதில் நாம் விட்டுவிட முடியாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக நாம் கடந்துவிட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நாம் நிச்சயமான மனநிறைவோடு இங்கிருந்து எப்பொழுதும் நமக்கானதை பெற்றிட வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருக்கும் நேரம் உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருந்து உன்னை காக்கும் இந்த காலம் இனி அத்தனையிலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் என்பதை உணரும் நேரம் இந்த வராகி உன்னோடு உடன் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையை நாம் அனுசரித்து போக வேண்டும் என்பது நியாயம். ஆனால் எதற்காக அனுசரிக்க வேண்டும், யாருக்காக அனுசரிக்க வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும். நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களுக்காகவும், உண்மையில் நம் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களுக்காகவும் நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்காகவும், நம்முடைய கஷ்டத்தை கண்டு வேதனைப்பட்டு நமக்கு ஆறுதல் சொல்கின்றவர்களுக்காகவும் நீ எதையும் பொறுத்து கொண்டு போகலாம். ஏனென்றால் சில சமயங்களில் திடீரென்று அவர்களினுடைய மனநிலையில் சில மாற்றங்கள் வந்திருக்கலாம், சில கஷ்டங்கள் அவர்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் அதை தவறான ஒரு வகையில் உன்னிடத்தில் அவர்கள் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் மீண்டும் அவர்கள் திருந்தி விடுவார்கள். அதுவும் குறிப்பாக அவர்கள் செய்தது தவறு என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் திருந்துவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் எப்படிப்பட்ட நிலையிலும் வைத்திருப்பது நிச்சயமாக நியாயமான விஷயம்தான். அவர்களுக்காக அனுசரித்து செல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் உண்மை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது, இந்த வராகி உடன் நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வரும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இந்த வராகி உனக்காக உடனிருந்து உன்னை வெளிப்படுத்தும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ என்னவாகிறாய், ஏதுவாகிறாய் என்பதை நீ தெளிவுபட உணர்ந்துவிட்டால் அது போதும் அல்லவா?
என் குழந்தையே, எதை எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஒன்று நடக்கும் பொழுது அவை எல்லாவற்றிலும் நீ கவனமாக வாழ வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இந்த வராகி நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை ஆட்டி படைக்கும் இந்த மனிதர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் பார்த்து பார்த்து கொடுக்கின்றேன். தான் செய்வது சரி, மற்றவர்கள் எல்லாம் தவறு என்று நினைக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கான பாடத்தை ஒன்றன் பின் ஒன்றாக கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இவை எல்லாமும் உனக்கு நிச்சயமாக சரியாக புரிந்திருக்க வேண்டும். இவை எல்லாமும் உனக்கு நிச்சயமான தெளிவை என்றோ தந்திருக்க வேண்டும். நீ நினைத்தது எல்லாம் ஒரு புறம், உனக்கு நடப்பது எல்லாம் ஒரு புறம் என்று நினைத்து இனி வருந்தாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் தாய் வராகி சொல்வது போல உன்னை ஆட்டி படைக்க துணிந்து விட்ட இந்த மனிதர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் உன்னை தவிர்த்துவிட முடியாதபடிக்கு நான் உடனிருந்து ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் இந்த சூழ்நிலைகளை ஒவ்வொன்றையும் நான் உனக்கென எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தாண்டி எதையும் உணர்ந்து நீ வாழ வேண்டிய ஒரு அவசியம் உனக்கு நிச்சயமாக இருக்கிறது என்றால் அதைதான் நீ முழுமையாக பெற்றிட வேண்டும் என்பதை மறக்காதே. இதை எல்லாமும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. வராகி இதுவரையிலும் உனக்கென ஏற்படி கொடுத்த எல்லா விஷயங்களிலும் நீ ஒவ்வொருவரையும் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறாய். உன்னோடு பழகுகின்ற சிலரினுடைய உண்மையான அன்பு உனக்கு வெளிப்படத்தான் செய்கிறது. ஆனால் ஏதோ ஒன்று அவர்களை நெருங்க தடுத்து நிறுத்துகிறது. ஏதோ ஒன்று அவர்களை நெருங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசித்து முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்களை நீ அனுபவித்து விடுகிறாய் என்பதை மறந்து விடாதே. இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு சந்தோஷத்தை அது நடத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றியை எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. சரியான விஷயங்களும் சரியான புரிதல்களும் உன்னை வாழ வைக்க வேண்டும். இனி உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களும் உன்னை நன்மதிப்போடு உருவாக்கி தர வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே.
தெய்வம் இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் எதையும் கைவிட்டு விடாதே. இந்த வராகி நான் உடன் இருக்கும் பொழுது எதையுமே அவ்வளவு சுலபமாக என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு நன்மதிப்பை பெற வேண்டும். யாருக்கும் அவ்வளவு எளிதில் பணிந்துவிடக்கூடாது. உனக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் இவர்கள் எல்லோரும் என்ன நோக்கத்திற்காக உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொருவரினுடைய நோக்கமும் அவர்களினுடைய சிந்தனைகளும் எதை பற்றியது என்பதை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்னாலும் உனக்கு விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் சரியாகவே நடந்து உன்னை வாழ வைப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். நான் வருகின்ற பொழுது, இந்த வராகி உன்னோடு நான் வருகின்ற பொழுது இவர்களை எல்லாமும் நான் அடையாளப்படுத்துவேன். அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட மிகப்பெரிய வரம் அல்லவா? என் தங்கமே, எதையும் அனுசரித்து போக வேண்டும் என்றால் அதற்கான தகுதிகள் அவர்களுக்கு இருக்க வேண்டும். வேண்டும் என்றே உன்னை சோதிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை விட்டு நீ விலகி நடப்பதுதான் உனக்கு நல்லது. இதை எத்தனை காலம் இப்படியே கடந்து செல்ல முடியும்? எத்தனை காலம் இந்த வாழ்க்கையை இப்படியே நீ கடந்து கொண்டிருக்க முடியும்? மேலும் வேதனைகளும் நிம்மதி இல்லாத உறக்கமும் தான் இருந்து கொண்டிருக்கும். நாம் நிம்மதியாக படுத்து உறங்கினால்தான் அடுத்த நாள் பொழுதை நம்மால் நிம்மதியாக கடந்து வர முடியும் என்பது நாம் அறிந்த உண்மை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் அந்த உறக்கத்தையே சரியாக எடுத்து கொள்ளாமல் எத்தனை நாளோ விழித்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறோம். பகல் நேரத்தில் தட்டு தடுமாறுவதும் இரவு நேரங்களில் உறக்கமில்லாமல் தவிப்பதுமாக தான் உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் எதிர்கொண்டு நாம் வாழ நினைக்கும் இந்த தருணம் உனக்கு எல்லாவற்றிலும் மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இதுவரையிலும் நீ கடந்து வந்த பல விஷயங்கள் உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
இந்த வராகி அத்தனை விஷயத்தையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியின் அன்பு உனக்கு ஒவ்வொன்றையும் நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது இனிமேல் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதை நீ மறக்காதே. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை எப்பொழுதும் சரியானபடி ஆட்டி படைக்கும். இதிலிருந்து நீ பெறக்கூடிய மகிழ்ச்சியையும் நிச்சயமாக பெற வேண்டும். உன்னை தேடி வந்த துன்பங்களை எல்லாம் வேறறுத்து உனக்கு நடக்கும் நன்மைகளை எல்லாமும் நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லா வெற்றியையும் எடுத்துச் சொல்லும். இந்த பொழுதுகள் நீ சரியானதாக வாழ வேண்டும். சரியானபடி இந்த வாழ்க்கையை உணர்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க நீ விரும்பியதை எல்லாமும் உனக்கு சொல்லித்தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகிக்கு வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளை, நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் ஒருபோதும் உன்னுடைய விருப்பத்தை நீ மாற்றிக்கொள்ளாதே. அந்த விஷயத்தை அடைந்து விடுவதில் முழு முயற்சியோடு நீ இறங்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இது போன்ற நேரங்களும் இது போன்ற தருணங்களும் உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி இருக்கும் இந்த வாழ்க்கை தெய்வத்தின் அருளோடும் ஆசிகளோடும் உனக்கு முழுமையாக உன் வாழ்க்கையை கிடைக்கச் செய்யும் என்பதை மறக்காதே. உன்னை எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்தும் இந்த வராகி மீட்டெடுப்பேன். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் கொடுக்கின்ற இந்த வாக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை இனி தெளிவாக்கும். உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உன்வசமாக்கும். மேலும் மேலும் உன் வெற்றியை உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு சந்தோஷம் என்பது நிறைவாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மீட்டு கொண்டு வர துணிந்து நிற்கின்ற இந்த பொழுதுகள் இனி உனக்கு எப்பொழுதும் பேரானந்தத்தை தேடி கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. பெரும் மகிழ்ச்சியான விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை மறக்காதே. உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மையான உறவுகள், உன் மீது அன்பு கொண்ட உறவுகள் உன்னோடு நிலையாக இருக்க வேண்டும். சிறு சிறு தவறுகளை இவர்கள் செய்வதை நிறுத்த வேண்டும். நம் மீது உண்மையான அன்பு கொண்டு இவர்கள் நம்மை காக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? உன்னுடைய அந்த எண்ணம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். அந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும். உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒவ்வொருவரும் உனக்கு எப்பொழுதும் சரியானது ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதை தான் நானும் விருப்பப்படுகிறேன். இத்தனை காலம் என் பிள்ளை நீ யோசித்ததை எல்லாம் கடந்துவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எந்த இடத்திலும் உனக்காக நான் வருவேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் உருவாக்குவேன். வராகி என்ற தெய்வம் உடன் இருக்கும் பொழுது என் பிள்ளை வாழ்க்கையில் துணை யாரும் இல்லையே என்று சொல்லி நீ புலம்பலாமா? நமக்கு துணையாக இருப்பவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்களே என்று நீ நினைக்கலாமா? என் குழந்தையே, இதை எல்லாமும் தாண்டி உனக்கென ஒரு பேரதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது. உனக்கான ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாதவை எல்லாமும் உன்னை விட்டு விலகி செல்லட்டும். தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கையோடு வழிநடத்தட்டும். இது அத்தனையும் உன்னுடைய புரிதலினால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ சொல்லும் என்பதை நீ மறக்காதே. வராகி இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ முதலில் நம்பு. இந்த வராகி உடன் இருக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. அடுத்தடுத்த நேரங்களில் உனக்கான வெற்றியும் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரும் விஷயங்களில் நீ மீண்டு வருவாய். ஒவ்வொரு வெற்றியிலும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக உனக்கென்று நீ தெரிந்து கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. வராகி கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். நான் சொல்லிக் கொடுக்கும் விஷயங்களை முழுக்க முழுக்க நீ கவனமாக தெரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை நீ மறக்காதே. உன் தாயின் அன்பு ஒன்றே உனக்கு எப்பொழுதும் பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உதவும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் நல்லதற்கே என்பதை நீ தெரிந்து கொண்டு வாழத் தொடங்கு.